ஒரு நாள் ஒரு சிறிய பறவை பூமியில் முதல் தடவையாக சிறகடிக்க முயற்சித்தது. அதற்குத் தெரிந்தது, நான் விரைவாக பறக்கணும் என்று. அதற்கு முன்னால் பசுமை பார்வை கொண்ட புலி மாமா வந்து சொன்னார். சின்ன பறவையே, பறப்பதற்கு முன்னால் முதலில் சிறகு வலிமை வேண்டும். முதலில் அடிப்படை வேலையை செய்யாமல் நீ பெரிய விஷயங்களை செய்ய முடியாது. பறவைக்கு புரிந்தது. அது தினமும் சிறகு பயிற்சி செய்யத் தொடங்கியது. சிறிது நாட்களில் அது வலிமையான சிறகுகளுடன் வானத்தை எட்டியது. அதைப்போல உலகத்திற்கும் ஒரு முதல்வன் இறைவன். அவரே முதல் காரணம். எல்லா விஷயங்களும் அவரால்தான் ஆரம்பமாய் வளர்கின்றன. திருக்குறள் குறள் ஒன்று. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. பொருள்: எப்படி ஆ என்பது எல்லா எழுத்துக்களுக்கும் ஆரம்பமாகின்றதோ, அதுபோல் இந்த உலகத்திற்கு ஆரம்பம் வைப்பதும் பகவானே.